கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த வார பலன்கள். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆசைகளையும் கனவுகளையும் கற்பனைகளையும் நிறைவேற்றக்கூடிய நவக்கிரகங்களில் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்திற்குள் உச்ச நிலையில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் உச்சம் பெற்ற நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான துறைகளில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கலைத்துறை பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய விதத்தில் நீங்கள் துளி அளவும் எதிர்பாராத விதத்தில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் அபரிவிதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல திருப்பங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்கலாம். பல்வேறு விதங்களில் உங்களுடைய தனித்திறமைகள் வளர்வதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய திறமைகளுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அங்கீகாரம் கிடைப்பது மட்டுமில்லாமல் முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சிகளுக்குமான வாய்ப்புகளும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த மாதிரியான அருமையான அதிர்ஷ்டங்களை கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் தவறவிடாமல் நன்கு திட்டமிட்டு சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்குச் செல்ல முடியும். புகழ்பெற்ற மிகப்பெரிய நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டு பணியாற்றுவதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் எளிதாக இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. அரசியலில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் தடைகளாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் நிறைந்த காரிய தடைகள் தாமதங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு பறந்து ஓடும். இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான முன்னேற்ற யோகங்களை சிறப்பாக சந்திப்பதோடு மட்டுமில்லாமல் அதிக அளவில் அரசியல் ரீதியான விஷயங்களில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்குமான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. உணர்ச்சிவசப்படுதல் முன்கோபப்படுதல் போன்றவற்றை நீக்கி சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முடிவெடுப்பதில் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை முழுவதுமாக நீக்கி நன்மைகளை நிறைந்து பெற முடியும். படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கின்ற புதன் இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி தைரியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய கல்வி மட்டுமில்லாமல் உயர்கல்வி ரீதியான விஷயங்கள் முன்னேற்றங்கள் நிறைந்ததாக அமையும். நேர்முகத் தேர்வு எழுத்து தேர்வு போன்றவற்றில் அபரிவிதமான வெற்றிகள் உண்டு. சூரியன் உச்சநிலையில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய சகாயஸ்தானத்திற்குள் உச்சநிலையில் புதனோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு தைரியமும் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் வீரமும் விவேகமும் அதிகரிக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் பணிச்சுமைகள் குறைவதோடு மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தையும் முழுவதுமாக உடைத்தெறிந்து உங்களுக்கு இருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கொடுக்கிறது.
இந்த காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய எல்லாவிதமான பணிகளிலும் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. கடன் ரீதியான தொந்தரவுகள் சிரமங்கள் சிக்கல்கள் உங்களை விட்டு கண்டிப்பாக நீங்கும். மறைமுகமாக நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற தொல்லைகள் தொந்தரவுகள் சூழ்ச்சிகள் பொறாமைகள் போட்டிகள் என பல்வேறு விதங்களான சங்கடங்கள் உங்களை விட்டு விலகும். உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி இனிமை போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். கால்நடை பராமரிப்பு வளர்ப்பு போன்ற விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. புதிய விளைநிலங்கள் இந்த தருணத்தில் வாங்க முடியும். சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இந்த தருணத்தில் பயணிப்பதால் கண்டிப்பாகவே கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அபரிவிதமான அதிரடியான திடீர் மாறுதல்களை கிரகங்களின் அமைப்பு காரணமாகவும் மாற்றங்கள் காரணமாகவும் அதீதமாக சந்திக்க முடியும். உங்களுக்கு இந்த வாரத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு நான்காம் இடத்தில் இருந்து பதினொன்றாம் தேதி அன்று ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானம் புத்திஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைந்து அமோகமான முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பலமாக சஞ்சரிக்கிறார். குரு அபரிவிதமான அதீதமான நன்மைகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பில் இருக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கடினமான சிக்கல்கள் சிரமங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சி யோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் குரு உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். குருவின் சுபபார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பது என்பது மிகப்பெரிய அளவிலான ராஜயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான அமைப்பாக அமைந்துள்ளது. குரு பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக எளிதாக நிறைய ஏற்படுத்துகிறார். குருவால் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரம் என்பது அருமையாக இருக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் தற்போது உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் மனநிறைவு இனிமை போன்றவற்றை அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகளும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை கண்டிப்பாகவே தேடி வருகிறது. பிரச்சனைகளையே சந்தித்துக் கொண்டிருக்கின்ற குடும்ப சூழ்நிலைகள் அனைத்திற்கும் மாற்றங்கள் ஏற்பட்டு நல்லபல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான அஸ்திவாரங்களை போடக்கூடிய விதத்திலும் குடும்ப அமைதியை குடும்ப நலன்களை குறைக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை நன்கு அறிந்து தெரிந்து உணர்ந்து அவற்றிற்கு சிறப்பாக கணக்கச்சிதமாக தீர்வு காண்பதற்கான அருமையான ஆற்றல்களும் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிறது. இதுவரையில் மிகப்பெரிய அளவில் அபரிவிதமாக உங்களுடைய மனதை கஷ்டப்படுத்திக் கொண்டிருந்த நெருக்கடிகளை கொடுத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சூழ்நிலைகளில் பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்கள் ஏற்பட்டு அபரிவிதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் மிகச் சிறப்பாக நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைய உங்களை தேடி வருகின்றது.
அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத அனாவசியமான விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான இதுவரையில் உங்களுடைய மனதில் கற்பனையான பயத்தை உருவாக்கிக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் எளிதாக இனிதாக அபரிவிதமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய விஷயங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மகிழ்ச்சி இனிமை ஆனந்தம் ஏற்படக்கூடிய விதத்தில் இந்த தருணம் அமைந்துள்ளது என்பதை குரு துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார். குருவின் அமைப்பு காரணமாக கல்யாணம் காதுகுத்து சீமந்தம் புதுக்கடை திறப்பு விழா போன்ற மேலும் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளை அபரிவிதமான சிறப்பான முறையில் செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய பரம்பரை பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் விலகும். உங்களுடைய உடன்பிறந்தவர்களிடம் இருந்து கொண்டிருந்த சங்கடங்கள் சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் கசப்பான நிகழ்வுகள் என அனைத்தும் நீங்கி இந்த காலகட்டத்தில் உறவுகள் பலம் பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகள் நிறைந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. தேவையில்லாத விரய செலவுகள் நீங்கும். பணிசார்ந்த விஷயங்களில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனி திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ஜென்மராசிக்குள் தான் ஆட்சி பலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனியுடன் இந்த தருணத்தில் ராகு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் கேது உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் நுழைவது சிறப்பு. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாயாகிரகங்களாக நிழல்கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் சஞ்சார அமைப்பில் ஏற்படக்கூடிய மாறுதல்களும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சனியின் சஞ்சார அமைப்பால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற ஏழரை சனி காலகட்டத்தில் அபரிவிதமான கஷ்டநஷ்டங்கள் இழப்புகள் பாதிப்புகள் என மேலும் பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் குறைந்து மறைவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கண்டிப்பாகவே ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ராகு சனி கேது போன்ற கிரகங்கள் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகளை நீக்கக்கூடிய விதத்தில் இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பாக சுபபலத்துடன் இருப்பது உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த அம்சமாகும். கேது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகின்ற இந்த நேரத்தில் குரு ஐந்தாம் இடத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பது என்பது பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான பல்வேறு விதங்களான நன்மைகள் உங்களை தேடி வரும். எனவே உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களும் உயர்வுகளும் கண்டிப்பாக உண்டு.
கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட மேலும் பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்க முடியும். இதுவரையில் உங்களுடைய சக்திக்கு மீறிய உழைப்பை போட வேண்டிய சூழ்நிலைகள் மாறி உங்களுடைய பணிச்சுமை வெகுவாக குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மறைமுகமான தொல்லைகள், தொந்தரவுகள், சூழ்ச்சிகள், சங்கடங்கள் என அனைத்தும் நீங்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் எளிதாக இனிதாக இந்த தருணத்தில் உங்களுக்கு நிறைய கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களுக்கு நிறைந்து உண்டு. பணிசார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள் நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே நீங்கும். புதிய வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நிச்சயமாகவே எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற நல்ல வேலை கிடைக்கும். உங்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான புதிய வேலை வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்ப்பதை விட அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் அதீதமாக உங்களை தேடி வருகிறது. இறக்குமதி ஏற்றுமதி விஷயங்களில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு மட்டுமில்லாமல் வியாபாரத்துறை தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு பல்வேறு விதங்களான பணிகளில் சகபங்குதாரர்களிடம் வாடிக்கையாளர்களிடம் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் உடைத்தெறியப்படும். இன்னும் சொல்லப்போனால் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு தக்க தருணத்தில் கைகொடுத்து பக்கப்பலமாக இருக்கக்கூடிய விதத்தில் சாதகமாக அமையும். இந்த தருணத்தில் புதிய முயற்சிகளையும் புதிய முதலீடுகளையும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம், லாபகரமாக அமையும் என்பதை ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட ராகு கேது சனி குரு போன்ற கிரகங்கள் உங்களுக்கு சுபபலத்துடன் உறுதி செய்கின்றனர். இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்களை அதிகரித்துக் கொள்ள கெடுபலன்களை தவிர்க்க வராகியம்மனை வழிபடுங்கள்.